Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் அவார்டை வந்து ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி இந்தியன் பிரசிடென்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட மல்டிபிள் டேலண்டட் ஆஃப் பேஷன், அதாவது car racing, aero modelling, gun shooting, இது எல்லாத்தையும் தாண்டி ஆக்டிங், இது எல்லாத்துலேயுமே இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட்டாக நடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரீஸில் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேஸில் தேர்ட் ப்ளேஸும், இப்போ லாஸ்ட்டாக நடந்த பெல்ஜியம் ரேஸில் செகண்ட் ப்ளேஸும் வந்து இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெருமை சேர்த்திருந்தார். ஆனால் இந்த இந்தியாஸ் ஹையஸ்ட் தேர்ட் சிவில் அவார்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அவார்டை வாங்குறதுக்கு நாளைக்கு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா போக போகிறாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஏகே டெல்லி கிளம்ப போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இந்த அவார்டை பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்தியன் பிரசிடென்ட்டான திரௌபதி முர்மு அவங்க கையால் தான் வாங்க போகிறாரு. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸுக்கு ஒரு பயங்கரமான ஹாப்பியான மூமெண்ட்டே இருக்காதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பத்மபூஷன் அவார்டு, அதாவது பத்மபூஷன் விருது வாங்குறதுக்கு எல்லா இதுலையுமே தகுதியானவர் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு அண்டு ஸ்போர்ட்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெஸ்ட்டான ஒரு நல்ல ஃபேமிலி மேன் அப்படின்ற எல்லா இடத்துலையுமே பேர் எடுத்திருக்காரு. ஏன்னா எந்த ஒரு பிஸியான ஆக்டர் பிஸியான ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வைக்கவே மாட்டாங்க. பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஈக்குவலான ஸ்பேஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டைம் கொடுக்குறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. சினி ஃபீல்டு, ஸ்போர்ட்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி ஏகே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபேமிலி மேன் அப்படின்ற பேர் எடுத்திருக்காருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு இந்த அவார்டு வந்து கண்டிப்பாக தகுதியான ஒரு விஷயம் தான் அப்படின்றது எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஏகே டெல்லிக்கு போறாரு. நாளைக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்க போறாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ பண்ணுறேன். Thank you friends.